ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம ஊமச்சி குட்டி போட்டுட்டா, அதுவும் இன்னைக்கு காலையில் தான். அந்த வீடியோ இதோ உங்களுக்காக. என்னடா இன்னும் பால் குடிச்சிக்கிறியா நீ? வாடா வாடா வாடா, முகத்தை காட்டுற ஊமச்சி மகனே. வெந்த ஆம்பளை பிள்ளை பத்திருக்கா ஊமச்சி மகன். இது வரேன் வரேன். இந்த பார்த்தீங்களா கிடா குட்டி போட்டிருக்கா பையன் உள்ள. இந்த விட்ட ஒரு குட்டி வெயில் நிற்காதவா. இங்கிட்ட ஓடியா ஊமச்சி, ஓடியா ஓடியா ஓடியா. பையன் நனலில் கூட ஓட்டு போகும். வா அங்கிட்ட ஓடியா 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 ஓடியா. நான் ரெஸ்ட் எடு. இப்போ எப்படி இருக்கே? நான் ஜம்முன்னு குளு குளுன்னு இருக்கா? ஓடியா ஓடியா ஆத்து வா. உள்ள அவன் தான் இருக்கேன். அப்படியா காலையில் 4 மணி இருக்குங்க. 4 மணிக்கு கத்தி குமிச்சிக்கிருக்கா. ஏன்னா காது கேட்கல. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 4:30 போல் இன்னும் ரொம்ப கத்திருக்கா. அப்புறம் என்னடா எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓடி போய் பார்த்தா கால் ரெண்டு முன்னங்கால் மட்டும் வந்துருந்துச்சு. ஆனால் என்ன தலை எதுவுமே வராமல் இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் இருக்குங்க. நல்லா கத்துனா. அவள் கத்துனா கத்துனா பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் எல்லோரும் எந்திரிச்சிட்டாங்க. அந்த அளவு கத்துனா. அப்புறம் தலையை பிடிச்சி கொஞ்சமாக பிடிச்சி இழுத்துட்டே வேறு குட்டியை இழுத்து போட்டு பயவுல இருட்டுக்குள்ளே எனக்கு ஒன்றும் தெரில. கரண்ட் வேறு ஆஃபா, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சாரல் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒன்றும் தெரில. எங்கிட்ட கூட்டமாக குட்டியை பிடிச்சி இழுத்து கொஞ்சம் தொப்புள் கொடியெல்லாம் கரெக்டாக எல்லாமே வந்துருந்துச்சுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எதுடா கத்துறா? எதுடா இருட்டா இருக்கா? ஏய் ஆத்தே இருட்டா இருக்கா? ஏய் ஆத்தே உமிச்சே அவன் பிள்ளைய தூக்கிட்டு போவா. உமிச்சே இரு வரேன், இங்கிட்டு வா. பின்னாடியே வர்றேன். அவ்வளோ பாசமாக அந்த தூக்கிட்டு போகிறேன். ஏய் ஆத்தே உமிச்சே அங்கே அடுத்தி போகிறேன் பாரு, அடுத்தி போகிறேன். நெல் இந்த அவங்கள்ட்ட இதில் நெல் ஸ்டெடியாக நெல். ஆ நெல் அப்படி நெல் மேலே இருக்கிறேன் கத்தாதரா. ஆத்தே உமிச்சே ஆத்தே உள்ள வச்சு எப்படாத. நம்ம கொம்பனை மாதிரியே கொஞ்சம் கலர் வந்திருக்குங்க. என்ன உடம்புலலாம் இல்லாமல் போச்சு, கொம்பனை மாதிரி ஒரு ஊட்டி இல்லாமல் போச்சு. கொஞ்சம் தான் தலையில் மட்டும்தான் இருக்குது. அந்த புளியம்பூர் நேரம் 3 கலர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வளர வளர இருந்தால் அந்த சைடெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் நினைக்கிறேன். கட்டா குட்டி போட்டிருக்கா. ஆ சரி சரி. ஓம் பிள்ளை எங்கேயும் போக மாட்டா. ஓமச்சை அவர் உத்து உத்து பார்க்குறா அவர். ஓம் பிள்ளை தான். அப்புறம் கரண்ட் வந்த பின்னாடி என்ன குட்டின்னு பார்த்தா பையன் உள்ள கெடா குட்டி போட்டிருந்தா. நம்ம இவனை மாதிரியே இருந்துச்சுக்க, சூர்யா மாதிரியே இருந்துச்சுக்க. எந்த வித மாற்றமே இல்லை, சூர்யா மாதிரி தான் இருந்துச்சு. லைட்டாக அங்கங்கே உடம்புல நம்ம கொம்பனை மாதிரி கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுச்சு. ஆனால் உண்மையை சொல்கிறீங்க, கொம்பனை மாதிரி ஒரு குட்டி கூட நமக்கு இது வரைக்கும் பிறக்கல. ஏதாவது ஒரு குட்டி பிறக்குன்னு பார்க்குறேன், எதுவுமே பிறக்கலைங்க. கொம்பனை மாதிரி கொஞ்சமாவது வரும்னு பார்க்குறேன். நம்ம மூலி பை மாதிரியாவது ஒரு குட்டி வந்துருச்சு. ஒரு கரும்பூர்லேயே வந்துச்சு. நம்ம குட்டியம்மா பிள்ளை நம்ம ஜூலி வந்துட்டா. ஆனால் கொம்பனை மாதிரி இன்னொரு கொம்பை எவனும் பிறக்க மாட்டேன் போல். நானும் எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். வா தூக்கிட்டு போவா, தூக்கிட்டு போகிறேன். போர் மொத்தாலாக இருக்கா, மொத்தாலாக இருக்கா. இந்த வட்டம் உமச்சி நம்ம சூர்யா போட்ட மாதிரி ஒரு குட்டி போட்டிருக்கா. பையில தெளி போடா நீ ஸ்கைபால் மகனே, முட்டி போடுவாடா, மோசமானவன் முட்டி போடுவா. பாலுக்கெல்லாம் குடிக்க விட்டாச்சுங்க. நைட்டே குடிக்க வச்சது சேம்பால். பால் ஒரு குட்டிக்கு பிரச்சனை இல்லை, பால் பரவாயில்ல. ஒரு குட்டியை குடித்தாலும் பெரிய குட்டியாக போட்டிருக்கால, அதனால் சீக்கிரம் வளர்த்துருவா. நம்ம கச்சாமையன் அந்த மூலி குட்டி மாதிரி 2 மாதம் நல்லா விறுவிறுன்னு எழுந்திரிச்சு வந்துடும். இங்கிட்டோடியா அங்கிட்டோடியா அங்கிட்டோடியா முட்டு போகிற நான் முட்டிட்டா முட்டிட்டா. இந்த வட்டம் ஏன் நம்ம ஊமச்சி ஒரு குட்டி போட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, அவள் ஆடு விழுந்தப்போ எனக்கு தெரிஞ்சு சரியான மேய்ச்சலில் ஓலங்க. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வகுறு, ஆனால் அதே மாதிரி வகுறு தெரியாம தான் இருந்துச்சு. இந்தா இருக்காளா ஊமச்சி. ஊமச்சி பார்த்தீங்களா, ஒரு குட்டி தான் போடுற அளவுக்கு வகுரே அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த டயத்தில் மேட்ச் இல்லாத டயத்தில் இருந்துச்சா தெரியல. நம்ம கொம்பனுக்கு விழுந்தா ரெட்டை குறுக்கு தான் விழுந்திருக்கணும். நான் கூட ரெண்டு குட்டி போடுறது டவுட்டு தான் நினச்சேன். அதே மாதிரி ஒரு குட்டி போட்டிருந்தா என்னை கேட்டால் ஒரு குட்டி போடுறது இப்போ மழை காலத்துக்கு ரொம்ப நல்லதாங்க. ஏன்னா அது ரொம்ப மழை காலம் வேறு. ஆனால் ஒரு குட்டி போட நச்சுன்னு பெரிய குட்டியாக போட்டிருந்தாங்க. நம்ம கச்சா எப்படி ஒரு கரும்பூரில் ஒரு மூலி போட்டிருந்தா அந்த மாதிரி தாங்க. இதெல்லாம் ரெண்டே மாதத்தில் விறுவிறுன்னு எந்திரிச்சு வந்துடும். அதனால் அவளுக்கு பாலுக்கு பிரச்சனை இல்லை. ஒத்த குட்டியாக ஈஸியாக நல்லா வளர்த்து தேத்தி அடிச்சு முடிச்சு வந்துடுவா. இங்கிட்டு நம்ம பண்ணை மரம் நேற்று பிடிச்ச ஒரு பண்ணை மரம், நேற்று பண்ணை மரம் அது ஒரு குட்டி போட்டிருக்கு. அதனால் அவளுக்கும் பிரச்சனை இல்லைங்க. இரு இந்த அந்த குட்டியை தூக்கிட்டு வந்துடுறேன். பய உள்ள எங்கே இருக்குது நம்ம பண்ணை மரம்? பண்ணை மரம் பண்ணை மரம் இங்கே இருக்க. இந்தா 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 இங்கிட்டு ஓடியா ஓடி ஓடி இந்தா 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 ஓடி ஓடியா இந்தா இப்படி தூக்கிட்டு போகிறேன் பாரு. வரையா வரலையா? வரலையா? நான் தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு வா. ஓடியா ஓடியா அங்கிட்டு வா. வெயிலில் கிடக்கும் புள்ள வந்து நல்லா ரெஸ்ட்டாக இருந்தா இங்கிட்டு வந்து தனியாக பாடு. இல்லை இல்லை இந்த இருக்குது பைபிள பாலை குடிச்சு இவ கொஞ்சம் தம்பாயிட்டா வளர்ந்துருக்கா. ரெண்டு பேரும் ஹைட்டு பார்ப்போமா யார் நல்லா ஹைட்டுண்டு. இருங்க வர்றேன். ரெண்டு பேரும் ஒரு நாள் கேப்பில் தான் என்டவளுக்கு. ரெண்டு பேரும் ஹைட்டில் வச்சு பார்ப்போமா ஒரு சமதளமான இடத்துல. ஏ ஒரு ரூமுச்சே கொம்பா ஒன்றை மாதிரி ஒருத்தன் இன்னொரு கொம்பை வரமாட்டான்டா என்ன கேட்டா. எனக்கு தெரிஞ்சு நம்ம கச்சா தெனாவட்டு வேறு யார் குட்டி அதுலேருந்து எடுத்தா ஸ்கைப்பால டவுட்டு கருவச்சியில் கூட விழுந்தா விழுகலாம். நம்ம கொம்பனை மாதிரி குட்டி விழுகணும்னா யாருக்கால நம்ம பண்ண மரம் என்ன பண்ண மரத்தில் கூட ஏற்றி விட்டு நல்லா வேதாளம் கூட ஏறி என்ன பண்ணலாம். ஆனால் ஏன்னா இதுக்கு முன்னாடி எக்கு போடாமலே கொஞ்ச நாள் வச்சிருந்த ஒரு வாரம் என்ன கேட்டால் அந்த ஒரு வாரம் தாங்க பரவாயில்ல. அதே போல் அந்த மருந்து நல்லா கேட்டுச்சுங்க. அந்த மருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில், அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். நல்லா கேட்டுச்சு பயவுல இன்னும் வாடி எக்கு போட்டு தெரிஞ்சால் தெரியட்டும். பயவுள்ள இன்னி இவ்வளோ பாதுகாக்கப்பட்ட பாடு. நான் கூட ஏதா என்னடா இதுவும் அது கரைக்குட்டியாக தாண்டா போகுதுன்னு நான் நினச்சேன். ஓப்பனாக சொல்கிறேங்க. ஆனால் பரவாயில்ல நல்லா போட்டா. எங்கிட்ட ஒரு நேரத்தில் அந்த நேரத்தில் இதே இடத்துல குட்டியை போட்டு அவார்டுக்கு ஓட்ட பிடிச்சி ஓடினா. நம்ம மோனிகாவும் அதே மாதிரி தான் வர போகிறாங்க. வேறு பண்ண மரம் ரெண்டு பேரும் பண்ண மரமாக தேவை ஆக போகிறாளுங்க. பரவாயில்ல கொஞ்சமாக குட்டியை கொடுத்து பால் கொடுத்து சரியாக போச்சுங்க. ஒத்த குட்டிக்கு பால் இவளுக்கு பிரச்சனை இல்லை. குட்டி வளர்ந்ததுனால பை சின்னதாக தெரியும், அதனால் பால் இல்லாத மாதிரி தெரியும். அது வந்து உள்மடி அவங்க அம்மாக்கே அப்படி தான் இருந்துச்சு டைனோசரஸ்க்கு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பாலுக்கெலாம் பிரச்சனை இல்லைங்க. ஒரு குட்டி நல்லா வயிறு நிறையா மேய்ஞ்சாலும் தான் நாட்டுக்கடலை எல்லாம் நல்லா சும்மாவே நல்லா திம்பா. அவங்க பாருங்கள் எப்படி எக்கு போட்டு எப்படி நல்லா அப்படி கரெக்டாக நண்டுக்கிறா பயிரில். அது திண்டாலே பால் சத்து பிடிக்கும், நல்லா பால் ஊறும், பிரச்சனை இல்லை. அவள் அதில் செமிச்சுக்கிருவா. நம்ம மோனிகா உட்காந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனி மாதம் 14ஆம் தேதி நம்ம ஊமிச்சி விரட்டினா அதே தேதி 14ஆம் தேதி நம்ம ரெட்டை சொல்லி விரட்டுச்சு. ஆனால் ஆனி 15 தான் நம்ம பண்ண மரம் இந்த இருக்காளா அவள் தான் ஆடு விரட்டினா. ஆனால் அவள் அந்த வட்டம் முந்திக்கிட்டா ரெட்டை சொல்லி தான் அடுத்து எனக்கு தெரிஞ்சு குட்டி போடுவா. ஆனி 17 வந்து நம்ம வரிக்கதிர ஆடு விரட்டுச்சு. அவள் அதுக்கு அடுத்துல வருவா. எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெட்டை சொல்லி தான் வரணும். நம்ம பண்ண மரமும் ரெட்டை சுழியும் தலைத்தா, அதனால் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அது ரெண்டு தான் வரணும். ரெண்டு குட்டியில் எது நல்லா வளர்த்தியான குட்டி கேட்டிங்கன்னா நம்ம சின்ன குதிரை தான். பண்ணை மரத்தோட குட்டி தான் கொஞ்சம் வளர்த்தியான குட்டி. இன்னும் நல்லா சரியாக கால் ஊண்டலை, பின்னங்கால் இன்னும் ஒரு 2-3 நாளில் நல்லா ஊண்டிடுவா, அதில் பார்த்தா தெரிஞ்சிடும். அதே போல் நம்ம ஊமச்சி குட்டி வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. நல்லா போடும்போதே குட்டி நல்லா வெயிட்டான குட்டி. அதுவும் நல்லா நெடுபடியாக தான் இருக்குது. ஒரு குட்டினா நல்லா பெரிய குட்டி தான் போட்டிருக்கா. ஆனால் ஹைட்டு வந்தால் நம்ம சின்ன குதிரையோட குட்டி தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா ஹீட்டான குட்டி. பாப்போம் கொஞ்சம் எது வேகமாக வளருதுன்னு எனக்கு தெரிஞ்சு கெட்டா குட்டி தான் முதல்ல நல்லா வளரும். என்ன கேட்டாலும் கெட்டா குட்டி தான் ஃபாஸ்ட். ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் அப்போவே, புளியம்பூர் கடாவும் புளியம்பூர் ஆட்டுக்கு அப்படியே நம்ம ஆட்டுக்கு போடாதீங்க, ஏன்னா செவலை குட்டியாக தான் பிறக்குண்டாங்க. அவர் சொன்ன மாதிரியே தாங்க நம்ம டைனோசரோட பிள்ளை அந்த பெரிய குதிரை இருக்குல்ல, அதுக்கு விழுந்திருந்தா இந்த இருக்கானா பையன் உள்ள அவன் இன்றைக்கி மேட்சில் கூட்டுக்கு வந்துட்டேன். அவனும் செவலை குட்டியாகவும் கொஞ்சம் வெள்ளையாகவும் ஊடோட இருக்கான். நம்ம பண்ணமரம் அவளோட பிள்ளைய பார்த்தியா செவலையாகவும் கொஞ்சம் ஊடோட வெள்ளையாக இருக்குது. ஆனால் நம்ம கொம்பனை மாதிரி இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2 ஈத்துக்கு மேலே வேண்டா கொம்பனை மாதிரி கடா குட்டியாக வேண்டா வேண்டாம் மாறலாம் அப்படி தான் எனக்கு தெரியுது. பாப்போம் 2 ஈத்துக்கு மேலே அப்படியே கெடா போல் மாறலாம் மாறலாம் சொல்ல முடியுது. தாயாடு போல் வந்தாலும் மாறினாலும் மாறலாம். ஆனால் அந்த அவர் சொன்ன மாதிரி தான் செவலை குட்டியாக அப்படியே புளியம்பூர்லேருந்து மாறினாலே செவலை குட்டியாக தாங்க பிறக்குது. நம்ம டைனோசருக்கு என்ன நேரம் பிறக்க போகுதுன்னு தெரில, பார்த்தா தான் தெரியும். இந்த இருக்கான் பாரு நம்ம பையன் உள்ள அப்படியே 3 கலர் இருக்கானா, கொஞ்சம் செவலை இருக்குது, அங்கங்கே வெள்ளை இருக்குது, பட் முதுகில் வழக்கம் போல் அந்த கருப்பு இருக்குது, காலில் இருக்குது நம்ம கொம்பனுக்கு இருக்க மாதிரி. அவளுக்கு வந்து அதே மாதிரி 3 கலர் இருக்குது. ஆனால் அந்த புள்ளி புள்ளி இல்லை, அவளுக்கு இருக்குது, இவன் மகனுக்கு இல்லை. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நம்ம டைனோசருக்கு எப்படி பிறக்கும்னு தெரில. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று மாதிரி வருது. நம்ம கொம்பனுக்கு பிறந்ததில் கொம்பனை மாதிரியே நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் பிறந்திருக்குங்க. அந்த குட்டியை காட்டுறேன். அப்படி கொம்பன் மாதிரி அச்சசலாக இருக்குது. ஆனால் பொட்டை குட்டியாக போச்சு. கெட்டா குட்டியாக இருந்தால் வேறு லெவலாக இருந்திருக்கும். அச்சசலாக அப்படியே புளியும் முருங்க அப்படியே கொம்பனை மாதிரி தாங்க இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லை. சரி நண்பா, இது ஆடு வீடியோ கிடையாது, இது குட்டி போடுற வீடியோ. அதனால் இது குட்டியான வீடியோ. அதனால் அடுத்த வீடியோ ஆடு வீடியோவாக இருக்கும், சொல்ல முடியாது. தொடர்ந்து 2 நாட்கள் குட்டி போடும் திருவிழா வந்துடுது. ஹேட்ரிக் அடிக்குமா என்று தெரியவில்லை, போக போக தான் தெரியும். அதனால் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க, பிடிக்காட்டி லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் நான் சந்திக்கவா வரட்டா பார்ப்போமா. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இரட்டை சொல்லிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வரி குதிரையா ரெட்டை சொல்லியா வரட்டா பார்ப்போமா.